வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரத்திலே 3 வசனங்களை காண்பிக்க விரும்புகிறேன். 5ஆம் வசனத்திலே, கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள். ஆம், ஆண்டவரை தேடும் பொழுது எல்லா காரியங்களையும் நாம் அறிந்து கொள்ள முடியும் என வேதம் கூறுகின்றது. நமக்கு தேவையான எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். கர்த்தருடைய சித்தத்தையே நாம் தேட வேண்டும். எதை தேட வேண்டும்? ஆண்டவருடைய விருப்பம் என் வாழ்க்கையிலே நடைபெறுவதற்காக நம் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் அவருடைய வழிகளை நாம் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது பிதாவினுடைய சித்தத்தையே முழுவதுமாய் முற்றிலுமாய் தேடிக்கொண்டே இருந்தார். ஆம், அவருடைய விருப்பத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றும் பொழுது எல்லா காரியங்களையும், நமக்கு தேவையான எல்லா காரியங்களையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவதாக 20ஆம் வசனத்திலே, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். பரிபூரண ஆசீர்வாதங்கள் என்றால் நிறைவான நமக்கு தேவையான எல்லா காரியங்களையும் உண்மையுள்ள வாழ்க்கை வாழும் பொழுது பெற்றுக்கொள்ள முடியும். நம்ப தகுந்தவனாக, மற்றவர்களுக்கு முன்பதாக, ஆண்டவருக்கு முன்பதாக நம் வாழ்க்கை காணப்பட வேண்டும். தானியேல் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே தானியேல் உண்மையுள்ளவனாக இருந்தார் என வாசிக்கின்றோம். எனவேதான் ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய உயர்வை கொண்டு வந்தார். ஆம், அன்பானவர்களே, நம் வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் உண்மையுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று தீர்மானம் செய்ய வேண்டும். மூன்றாவதாக 25ஆம் வசனத்திலே, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஆண்டவரை முழுமையாக சார்ந்து வாழ்கின்ற மனிதனுடைய வாழ்க்கையிலே செழிப்பு காணப்படும் என வேதம் சொல்லுகின்றது. செழிப்பு என்றால் என்ன? ஆண்டவருடைய பிரசன்னம் நிறைவாக அவனுடைய வாழ்க்கையிலே காணப்படும். ஆபிரகாம் ஆண்டவரை தன் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நம்பினார். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அதாவது ஆபிரகாம் விசுவாசித்ததை தனக்கு ஏற்புடையதாக எண்ணினார். ஆண்டவருடைய பார்வையிலே விசுவாசம் விலையேற பெற்றது. ஆண்டவரை நம்புகின்ற பொழுது நம் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் வறட்சி காணப்படாது. உயிர் துடிப்போடு ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து நாம் சந்தோஷமாய் வாழ முடியும். இந்த 3 காரியங்களை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ளுவோம்.
அவருடைய சித்தத்தையே நம்முடைய வாழ்க்கையிலே தேடுவோம். வாழ்க்கையிலே உண்மையுள்ளவர்களாய் காணப்படுவோம். எப்பொழுதும் ஆண்டவரை நம்புவோம். ஆண்டவர் நம்மளோடு இருப்பாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். ஆமென்.